ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? சரி, என்னை பற்றி ஒரு பதிவு. நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்தேன் இல்லைங்களா, எனக்கு எப்படி மேரேஜ் ஆச்சு, நான் எப்படி வளர்ந்தேன், எப்போ நான் டிகிரி முடித்தேன், எப்போ ஜாயின் பண்ணேன் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தேன் இல்லைங்களா. எதனால் நான் எங்கள் தாத்தாக்கு செய்து கொடுத்த சத்தியத்தால் தான் எங்கள் வீட்டுக்காரரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தேன். அதே நேரத்தில் வந்து எனக்கு நான் மாமியார் வீட்டுக்கு போனது கிடையாது. எனக்கு அம்மா வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு வீடை பார்த்துட்டு எனக்கு தனி கொடுத்துன்னு வச்சுட்டாங்க, உன் லைஃப்பை நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு. என்ன ஒரு மோட்டிவேஷனோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணு படித்த பொண்ணு, ஃபேமிலி ரொம்ப அண்டர்டேக் பண்ணிக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து கஷ்டத்தை பார்த்து வளர்ந்த பொண்ணு. ஸோ அது வந்து அண்டர்டேக் பண்ணிக்கும். அவங்க அக்கா கிட்டே போய் முதல்ல போய் அவர் கேட்கும்போது, இந்த மாதம் முதல் மாதம் சம்பளம் வாங்கும்போது அவங்க அக்கா கிட்டே போய் கேட்டார், அந்த மாதிரி சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்ன பண்ணுன்னு கேட்டால், நீ அந்த பொண்ணுகிட்ட கூட, அந்த பொண்ணு படித்த பொண்ணு, அது சிக்கனமாக அதை ஃபேமிலியை பார்த்துக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, இவர் முதல் முதல் வாங்கின சம்பளம் என்கிட்ட தான் கொடுத்தாரு. அதை வச்சு நான் ஃபேமிலியை பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து குழந்தை பிறந்து தான் ஒரு 6 மந்த் ஏன் நம்ம சும்மா இருக்கணும் அப்படின்றதுக்காக டெய்லரிங் கிளாஸ் போனேன். அதில் முடிச்ச ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் ஜாயின் பண்ணிட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதுக்கு நடுவில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் மாமியார் வீட்டுக்கு போகலையே தவிர அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க, சரிங்களா. ஏன்னா என்னுடைய மாமனார் மாமியார் இருந்தாங்க, மூத்தார் இருந்தாங்க, 2 நாத்தனார். அதே மாதிரி என்னுடைய மாமாங்க 4 பேர், சித்தி, பெரியம்மா, என்னுடைய அம்மா, என்னுடைய பாட்டி, மாமா பசங்க, மூத்தார் பசங்க, நாத்தனார் பசங்க எல்லாமே எதுவாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு தான் வந்துடுவாங்க. எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து ஒரு திருவிழா மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னுடைய கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் வந்தாலும் நான் வெறும் வயிற்றோடு அனுப்ப மாட்டேன். அது சாப்பாடு டைம் வந்துடுவாங்க, சம்டைம்ஸ் வந்து காலையில் வந்துடுவாங்க. அப்போ எப்போவுமே நாங்கள் 2 பேர் தான் இருக்கோன்றதுக்காக நான் சமையல் செய்ய மாட்டேன். எதிர் வீட்லேயே அம்மா வீடுன்றதுனால எங்கள் ஆயா அம்மா எல்லாம் 24 ஹவர்ஸ் எங்கள் வீட்டில் தான் உட்காந்துருப்பாங்க. மாமா எதிர் வீடு, அவங்களும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. மாமா பசங்க நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. அப்போ சும்மா அப்படியாவது போயிட்டு வரலாம், அப்படி சும்மா நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட அவங்களுக்கு நம்ம காஃபி போட்டு கொடுக்கணும் இல்லையா. அது சின்ன வயசுலேயே அந்த கல்யாணம் ஆன புதுசுலேயே அதெல்லாம் எனக்கு. அப்புறம் மாமனார் மாமியார் என்கிட்ட தான் இருப்பாங்க. மூத்தார் வீட்டில் இருந்தால் கூட அவங்க வந்து எங்கள் ஓரவத்தி சரியாக, இது நான் குறைய சொல்லலை, ஸோ ஒரு நிறைவான வாழ்க்கை தான் சொல்கிறேன். அதில் குறைகள் இருந்தால் கூட அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும். ஜான்சி வீட்டுக்கு போனால் அவள் வெறும் வயிற்றோடு அனுப்ப மாட்டா, எப்படியோ ஃபுல்லாக சாப்பிட வச்சு தான் அனுப்புவா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால 24 ஹவர்ஸும் எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. மாமனார் மாமியார் இருப்பாங்க, நாத்தனார் பசங்க வருவாங்க, அப்புறம் மூத்தார் பசங்க வருவாங்க. அவங்களுக்கு பூ வாங்கி வைப்பேன். எங்கள் மூத்தார் பசங்களுக்கு நான் பூ வாங்கி வைப்பேன், செய்வேன். இதெல்லாம் வந்து எனக்கு அது பிடிக்கும். அடுத்தவங்களுக்கு செய்கிறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தவங்களுக்கு அதே நேரத்தில் அடுத்தவங்களுக்கு சமைச்சு போடுறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவருடைய வருமானம் கம்மி தான். ஆனால் அதை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இருக்கா இல்லையான்னு தெரியாது. நான் அதை காட்டிக்கவும் மாட்டேன். சரி, நம்மளை தேடி வந்தவங்க கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் போட்டுனே வருவாங்க. இது பெருமையாக சொல்லுவாங்க மாதிரி நான் குறை சொல்லலை. என் நாத்தனாருங்களாம் வந்து அவங்களால எந்த வித பிரச்சனையும் கிடையாது. பட் இப்போ தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாங்களே தவிர ஆரம்பத்தில் அவங்களால எனக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. மூத்தாராலையும் சரி, மாமனார் மாமியாராலையும் சரி, இந்த மாமியார் கொடுமை நாத்தனார் கொடுமைலாம் ஆரம்பத்தில் கிடையாது.
இப்போ ஒரு 4, 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் எங்கள் நாத்தனார்கிட்ட எனக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அது கூட சொத்து பிரச்சனையாக வந்தது. மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கரெக்டாக ஷெடியூல் போட்டு வருவாங்க. காலையில் இங்கே வந்தாங்கன்னா ஓகே ஜான்சி வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம். இல்லாட்டி நைட் நான் டியூஷன் எடுத்துகிட்டே இருப்பேன். 7 மணிக்கு 8 மணிக்கு வருவாங்க. அப்போ அந்த டைமில் அது டிஃபன் டைம், நைட் டிஃபன் வந்து டிஃபன் டைம் இல்லையா, டின்னர் கொடுக்குற டைம். அப்போ எப்படி வந்தவங்களை வெறும் வயிற்றோடு அனுப்புறது? அதையும் செய்தேன். அதாவது நான் தான் அங்கே போலியே தவிர மொத்த பேர் என் வீட்டில் தான் இருப்பாங்க. அந்த வாடகை வீடு தான். அப்போ வந்து ஒரு 2 ரூம் தான் இருக்கும். ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், 2 ரூம் தான். ஆனால் முன்னாடி நிறைய இடம் இருக்கும். அதனால் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. மாமாங்க கூட நான் கொஞ்சம் நல்லா சமைப்பேன்றதுனால அப்போவே சின்ன வயசுலேயே நல்லா சமைப்பேன்றதுனால எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. அப்போ தான் வந்து எப்படி சொல்கிறதுனா, சன் டிவி கூட அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. சன் டிவி. அப்போ நம்ம வீட்டிலே தான் உட்காந்துருப்பாங்க, நம்ம வீட்டில் தான் சாப்பிடுவாங்க, எல்லாமே நம்ம வீட்டில் தான் நடக்கும். அது ஒரு சந்தோஷமான தருணம் தான். பல கஷ்டங்கள் பல வேதனைகள் இருந்தால் கூட என்னை தேடி என்னுடைய சொந்த பந்தம் வராங்களே அப்படின்னு எனக்கு என்னென்னா, இது வந்து எப்படின்னு கேட்டால் ஒரு பிரபஞ்சம் எங்கே எடுத்துகிட்டு வந்து எங்கே முடி போட்டிருக்குன்னு பாருங்கள், அதுதான். ஆனால் என்ன மோட்டிவேஷனோடு அவங்க வந்து இவருக்கு வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அவங்கள பின்னாடி பார்த்துப்பேன். எங்கள் மாமா ஒய்ஃபுங்களை பார்த்துப்பேன், ஆயாவை பார்த்துப்பேன், மாமாங்களை பார்த்துப்பேன், தாத்தாவை பார்த்துப்பேன், அம்மாவை பார்த்துப்பேன். சப்போஸ் நான் வந்து அப்பா இருந்து அப்பா கூடயோ அம்மா கூடயோ நான் வளர்ந்துருந்தால் நான் வேற ஒரு ஊரில் இருந்திருக்கணும். அப்போ வேறு இடத்துல எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்படி அங்கே கொடுத்துருந்தா எங்கள் ஆயா அம்மாவை நான் கடைசி வரையும் பார்த்துருக்க முடியாது. அதே நேரத்தில் எங்கள் மாமாங்களுக்கெலாம் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு உடம்பு சரியாதப்பெல்லாம் நான் தான் போய் அண்டர்டேக் பண்ணி நான் தான் அவங்களுக்கு பணம் அவங்க தான் இருந்தால் கூட உடல் உழைப்பு கொடுத்தது நான். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, வர்றது, மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறது எல்லாமே செய்வேன். இப்போ கூட என்கிட்ட வந்து ஒரு மாமா இருக்கார். அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க. அவருக்கு சாப்பாட்டு செலவுக்கு மட்டும் மாதம் மாதம் நான் 3000 ரூபாய் கொடுத்துட்ருக்கேன். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு, 2 வேளை இன்னொருத்தர் கொடுக்குறாங்க, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு மட்டும் 3000 ரூபாய் நான் கொடுத்துட்ருக்கேன். கரெக்டாக 15ஆம் தேதி வந்து வாங்கிட்டு போயிடுவார். இதுவே நான் வேறு எங்கள் அப்பா கூட வளர்ந்துருந்து நான் வேறு ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி போயிட்டு இருந்தால், எங்கள் ஆயாவுக்கு 4 பிள்ளைங்க, எங்கள் அம்மா, சித்தி, பெரியம்மா எல்லாருமே இருந்தாங்க. இருந்தாலும் எங்கள் ஆயாவை நான் தான் பார்த்துக்கிட்டேன். தாத்தா இறந்த பிறகு அவங்க லாஸ்ட்டு சாகும் வரை என்கிட்ட தான் இருப்பாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, உனக்கு வந்து பிடிச்ச பேத்தி ஜான்சி தானா, எங்களுக்கெல்லாம் பசங்க, எங்கள் பெரியம்மாக்கு 4 பசங்க, எங்கள் மாமாங்களுக்கு பசங்க இருக்குது, எங்கள் சித்திக்கு பசங்க இருக்குது. ஆனால் எல்லா பசங்களையும் விட என்ன தான் எங்கள் பாட்டிக்கும் தாத்தாக்கும் மாமாங்களுக்கும் என்ன தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த வயசில் நான் சுட்டியாக இருப்பேன், ரொம்ப சுட்டியாக இருப்பேன். ரொம்ப ஓடுறது, ஓடியாடுறது, படிக்கிறது, செய்கிறது அப்படி இருப்பேன். எல்லாருக்குமே என்ன தான் பிடிக்கும். அதனால் வந்து எங்கள் மாமா ஒய்ஃபுங்களுக்குலாம் என் மேலே கொஞ்சம் பொறாமையும் அதிகம் தான் இருந்தது. அது என்ன எங்கள் பசங்களாம் இருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அந்த பேத்தி மேலே மட்டும்தான் இவங்களுக்கு பாசம், எப்போ பார்த்தாலும் அந்த பேத்தி, எப்போ பார்த்தாலும் அவங்க வீட்டிலேயே போய் உட்காந்துக்கிறாங்க, அவங்க வீட்டிலேயே போய் உட்காந்துக்கிறாங்கன்ட்டு எங்கள் ஆயாவை திட்டிகிட்டே இருப்பாங்க எங்கள் மாமா ஒய்ஃபுங்கெல்லாம். எங்கள் ஆயாவும் இங்கே தான் இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் எங்கள் மாமா ஒய்ஃபு கையால் ஒரே ஒரு கிளாஸ் டீ கூட வாங்கி குடிக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் தான் உட்காந்துருப்பாங்க. நான் தான் அவங்களுக்கு செய்வேன். கடைசியாக சாகும்போது கூட நான் தான் அவங்களுக்கு அந்த இறுதி சடங்கு நான் தான் செய்தேன். எங்கள் வீட்டில் தான் இறந்தாங்க. சரிங்களா? அதாவது பிரபஞ்சம் எங்கே எடுத்துன்னு வந்து எங்கே இப்போ நானே இல்லைன்னு வச்சுங்களேன், எங்கள் ஆயாவை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆயானா அம்மாவுடைய அம்மாவை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. பிள்ளைங்களாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களாம் பணம் மூட்டியும் சொத்து பிரிச்சுக்கிறதுலையும் இதுலேயே தான் இருந்தாங்களே தவிர, எங்கள் ஆயாவை உயிரோடு இருக்கும்போது நல்லபடியாக பார்த்துக்கல. சப்போஸ் நானும் இல்லைன்னா எங்கள் ஆயா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது அப்போ தான் யோசனை பண்ணேன், பிரபஞ்சம் எங்கே எங்கள் சொந்தக்காரன் சொல்லுவாங்க, எங்கள் பக்கத்தில் அக்கத்தில் கூட என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், ஜான்சி நீ இருக்கிறதுனால தான் உங்கள் ஆயாவை நீ பார்த்துக்கிற, நீயே இல்லைன்னா உங்கள் ஆயாவை யார் பார்த்துப்பாங்க? இவளுங்களாம் வந்து சாப்பாடே போட மாமா ஒய்ஃபுங்களாம் சாப்பாடே போட மாட்டாளுங்க, தண்ணி கூட கொடுக்க மாட்டாளுங்க. அப்போ பிரபஞ்சம் எங்கே எடுத்துன்னு வந்து எங்கே முடி போட்டிருக்குன்னு பாருங்கள். எங்கள் அம்மாவுக்கு நான் தான் செய்தேன். எங்கள் அம்மாவுக்கு சுடுகாட்டு வரையும் போயிட்டு நான் தான் கொல்லி வச்சேன். நான் ஒரே பொண்ணுன்றதுனால சுடுகாட்டு வரையும் போயிட்டு நான் தான் கொல்லி வச்சேன். எங்கள் மாமனார் மாமியாருக்கு அவங்கள குளிக்க வச்சு அவங்கள துணி துவச்சி கொடுப்பேன். எங்கள் நாத்தனாருங்களுக்கு செய்வேன். அந்த தீபாவளி வரிசை, பொங்கல், நோன்பு வரிசையில் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நான் செய்வேன். எந்த வித பாரபட்சமும் பார்க்க மாட்டேன். ஆனால் அவங்க தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா முதுகில் குத்திட்டாங்க. எனக்கு முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று பேசுறது எனக்கு பிடிக்காது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, கோவமாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக பேசிடுவேன், அந்த நிமிஷம் மறந்துடுவேன். ஆனால் அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் அந்த நாத்தனாருன்னு ஒரு கேரக்டர் வருது இல்லைங்களா, அதை கொஞ்சம் கையில் எடுப்பாங்க அவங்க. பட் நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஓட்டம் அதிகமாக இருந்தது. நான் பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், சொந்த பந்தத்தையும் பார்த்துக்கணும், ஆயாவை பார்த்துக்கணும், அம்மாவை பார்த்துக்கணும், மாமாங்களை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நான் ஸ்கூலுக்கு போகணும், திருப்பி வந்து பசங்களை பார்த்துக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், டியூஷன் எடுக்கணும். அப்புறம் சாட்டர்டே சண்டேல வந்து ஆம்வேன்னு ஒரு பிஸ்னஸ் இருந்தது தெரியுங்களா, நெட்ஒர்க் பிஸ்னஸ், அதையும் பண்ணிட்டு இருந்தேன். சாரீ பிஸ்னஸ் பண்ணுவேன். இதுக்கு நடுவில் நானும் படிச்சுட்டு இருந்தேன், எக்ஸாமுக்கு படிப்பேன். இவ்வளோத்தையும் நான் ஒன் வே ஆர்மி நானே தான் பார்த்துட்டு இருந்தேன். சரிங்களா? இப்போதைக்கு இது வந்து போதும். நான் இப்போ கொஞ்சம் பிளேடு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிடுங்க. அதாவது பிரபஞ்சம் எங்கே எடுத்துகிட்டு வந்து எங்கே முடி போட்டிருக்குன்னு பாருங்கள். அதுதான் அதுக்கு தான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் கடைசி எங்கள் மாமா ஒருத்தர் இறந்துட்டு அதையும் நான் தான் பார்த்தேன். அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வந்ததுலேருந்து நான் தான் பார்த்தேன். ஆக என்னை வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு உடல் உழைப்புக்காக, உடல் உழைப்புனா எப்படி அவங்க கொடுமைப்படுத்தி என்னை உடல் உழைப்பு, எனக்கு பேசிக்காகவே ஹெல்பிங் தண்டர் அதிகம். மூணாவது ஆள் வந்து நமக்கு தெரியாத யாரோ ஒரு ஆள் கஷ்டப்படும் போது நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்படின்றப்ப என்னுடைய சொந்த பந்தம் இவங்கெல்லாம். எங்கள் அப்பா இறந்த பிறகு என்னை அண்டர்டேக் பண்ணி என்னை வளர்த்தாங்க. அதில் வந்து எப்படி சொல்கிறது, சரியான எப்படி சொல்கிறது, ரொம்ப லக்ஸூரியாக என்னை வளர்க்கலன்னா கூட பட் உயிர் வாழ்வதற்கு தேவையானது எல்லாமே கொடுத்தாங்க. அவங்கள மறக்கக்கூடாது இல்லையா? அதனால் வந்து அவங்களுக்கு தேவையானது அவங்க எந்த அளவுக்கு எனக்கு செய்தாங்களோ அந்த அளவுக்கு பல மடங்கு அவங்களுக்கு நான் செய்துட்டேன்.
இன்னி வரையும் கூட எங்கள் ஆயா இறந்துட்ட பிறகு எல்லா மாமாங்களும் செட்டில் ஆகிட்டாங்க. ஒரே ஒரு மாமாவுக்கு மட்டும் ஒய்ஃப் கிடையாது, வயசானவர். சரி, அவருக்கு வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும். என்னால் கொடுக்க முடியல. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் உனக்கு வந்து லஞ்சுக்கு மட்டும் 3000 ரூபாய் கொடுத்துட்றேன், நீங்கள் சாப்பிட்ருங்க. இன்னொரு மாமி வந்து அவங்களுக்கு காலைல டிஃபனுக்கு காசு கொடுத்துருவாங்க. அதனால் வந்து நான் 3000 ரூபாய் மாதம் மாதம் எனக்கு இருக்கோ இல்லையோ, எடுத்த வந்த சம்பளம் வந்த உடனே 3000 ரூபாய் அவருக்கு எடுத்து வச்சு கொடுத்துருவேன் மாதம். இது நான் பெருமைக்காக சொல்லலை, பெருமைக்காக சொல்ல. எங்கள் ஆயா வந்து என்கிட்ட சாகும்போது இந்த ஒரு விஷயத்தை என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜான்சிமா, நான் இறந்துட்ட பிறகு எங்கள் மாமா பேரை சொல்லி, உங்கள்கிட்ட வந்து சாப்பாட்டுக்குன்னு வந்தான்னா அவனை கைவிட்டுறாதம்மா, கடைசி வரையும் அவனுக்கு சாப்பாடு போடு அப்படின்னாங்க. அந்த வாக்கு, அதான் சொல்கிறேனே, நான் பல பேருக்கு என்னை நான் தியாகம் பண்ணியிருக்கேன். பிறந்ததுலேருந்து அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டார். அப்போ அந்த குடும்பத்துக்காக தியாகம் பண்ணேன். அப்புறம் எங்கள் ஆயா எப்படி சொந்த பந்தத்துக்காக என் வாழ்க்கை தியாகம் பண்ணேன். எனக்குன்னு சந்தோஷம் எதுவுமே கிடையாது சின்ன வயசில். அதுக்கப்புறம் தாத்தா வளர்த்தாங்களே, அவங்களுடைய சத்தியத்தை காப்பாற்றணும், அவங்களுக்கு வந்து எந்த வித கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். இவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டு வந்த பிறகு குழந்தைங்களுக்காக நான் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். படிக்க வைக்கிறதுக்கு எல்லாமே ப்ரைவேட்டு ஸ்கூல் தான், ஃபீஸ் கட்டி காலேஜெலாம் படித்தது. அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அப்போ கல்யாணம் ஆன நாள்லேருந்து இன்னி வரையும் என் கையால் யாராவது ஒருத்தர் சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க, நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். இப்போ கடைசியாக எங்கள் ஆயா சாகும்போது இந்த மாமாவை எடுத்து வந்து என் கையில் ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ அவருக்கும் இறுதி சடங்கு எதிர்காலத்தில் இன் ஃப்யூச்சரில் ரொம்ப ஏதாவது வயசாயிடுச்சு இல்லையா, இப்போயும் அவருக்கு 65 வயசு 70 இருக்கும். இன் ஃப்யூச்சருக்கு அதுவும் நான் தான் செய்யணும். சரிங்களா? இப்படி தான். அதாவது பிரபஞ்சம் எங்கள் இப்போ நானே இல்லை, நான் அந்த சைடு எங்கள் அப்பா இருந்து நான் வளர்ந்துருந்தா இவங்களுக்கெல்லாம் யார் செய்திருப்பாங்க? அப்போ கடவுள் ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் இங்கே எடுத்து இங்கே சேர்த்துருக்காரு. ஆனால் எல்லாருக்கும் செய்தேன். என்ன ஒன்றுனா, எல்லாருக்கும் நம்ம செய்தால் கூட முதுகில் குத்துறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. எல்லாருமே என்னுடைய உடல் உழைப்பை வாங்கிட்டு நன்றி இல்லாமல் நடந்துக்கிறவங்க என் சொந்த பந்தர் நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் பெரியம்மாவுக்கும் செய்வேன். மாதம் மாதம் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பேன். எப்போல்லாம் என்கிட்ட வந்து போகிறாங்களோ அப்போல்லாம் அவங்களுக்கு காசு கொடுப்பேன். இத்தனைக்கும் அவங்களுக்கு 4 பசங்க இருந்தால் கூட 4 பசங்க அவங்கள சரியாகவே கவனிக்க மாட்டாங்க, நான் தான் கொடுப்பேன். சரி, இப்போதைக்கு இது போதும். 3 நிமிஷத்தில் பேசணும்னு நினச்சா 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப thanks என்னுடைய விஷயத்தை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.